ஆனா இன்னைக்கு வந்து ரெண்டு உலகமா இருக்கு. நம்ம கண்ணால பாக்குற ஒரு உலகம், அடுத்து இந்த போன்குள்ள இருக்கிற ஒரு உலகம். எதுக்காக நம்ம இங்க அழுகணும்? எதை நம்ம இங்க எடுத்துட்டு வந்தோம்? திரும்பி நம்ம வந்து அதை எடுத்துட்டு போறதுக்கு. விவசாயத்துல பாத்தீங்கன்னா சொல்ல முடியாது, மழை, வெயில், இப்ப இருக்கிற புயல் அடிக்கிறது, பருவநிலைகள் மாற்றம் அப்படிங்கிறது இப்ப அடிக்கடி.
ஆமா, நீங்க சொல்றதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இருபது வருஷம் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் தான் அதுக்குள்ள நம்ம இருப்போமாமே தெரியாது.
இந்த மாதிரி இன்சூரன்ஸ் பாலிசி எல்லாம் எடுத்திருக்காங்க அப்படின்னா டாக்டர்ஸா இருந்தாலும் சரி, நர்ஸா இருந்தாலும் சரி, கொஞ்சம் கைட் பண்ணி அவங்கள இதை இது வச்சிருக்கீங்களா? ஸ்கீம் மேலேயே வந்து மக்கள் வந்து கோபமாகறாங்க. என்ன ஸ்கீம் கொண்டு வராங்க, எதுவுமே வந்து ரீச் ஆகுறது இல்ல.
இது வந்து ரொம்ப கேவலமா நம்ம நினைக்க முடியாது. இது என்னது, இது ஏதோ ஒரு ஹாஸ்பிட்டல்ல கொண்டு கொடுப்பாங்க, அந்த டாக்டர் சரியில்லை அப்படிலாம் நினைச்சிடாதீங்க. வணக்கம், நான் தான் உங்கள் பிரியா முரளி, கோயம்புத்தூர்ல இருந்து பேசிட்டு இருக்கேன். இன்னைக்கு நம்ம ஹோம் டூர், எங்க வீட்டு ஹோம் டூர் தாங்க அப்படின்லாம் நான் சொல்லேங்க. ஹோம் டூருக்கும் நமக்கும் ரொம்ப தூரம். நம்ம பண்ற வேலையை நம்ம கரெக்டா பண்ணிட்டு போனா போதும். இன்னைக்கு ஒரு கெஸ்ட் நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க. அவர் என்னன்னு சொல்றது, அவரை வந்து ஒரு சமூக ஆர்வலர் சொல்லாமா, இல்ல நடன கலைஞர் சொல்லாமா, இல்லாட்டி பிசினஸ் விமன், அவங்க பிசினஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய விஷயங்கள், ஒரு சகல கலாவல்லி அவங்கள தான் நம்ம இன்னைக்கு மீட் பண்ண போறோம். நிறைய நல்ல விஷயங்கள் அவங்க வந்து அவங்களோட சமூக வலைத்தளங்கள்ல பேசிட்டு வராங்க. ஆஹ் நிறைய பேருக்கு அவங்களை தெரிஞ்சிருக்கலாம், தெரியாமையும் இருக்கலாம். இப்போ நம்ம இன்டர்வியூ மூலமா அவங்கள நம்ம யாரு, அவங்க என்ன பேச போறாங்க, அவங்க என்ன தகவல்கள் உங்களுக்கு சொல்ல போறாங்க, அது உபயோகமா இருக்குமா இருக்காதா எல்லாம் நீங்க முடிவு பண்ணிக்கோங்க. சோ இன்னைக்கு நம்ம கெஸ்ட்டை போய் பார்க்க போறோம். மேல வாங்க போலாம். நான் சொன்னேன் இல்லையா, கீழே நான் உங்கள்கிட்ட சொன்னேன் இல்ல, மேல நம்ம வீட்டுக்கு ஒரு ஒரு கெஸ்ட் வந்திருக்காங்கன்னு. அவங்க பேர் பிரியா. இந்த பிரியான்னு பேர் இருக்கிறவங்கள பாத்தீங்கன்னா ரொம்ப நாட்டியா, ரொம்ப அன்பானவங்களா இருப்பாங்க அப்படின்னு நம்ம சொல்லிக்க வேண்டியதுதான். ஸோ பிரியமானவங்களா இருப்பாங்க, உண்மைதாங்க. நீங்க வேணா சர்ச் பண்ணி பாருங்க கூகுள்ல, பிரியான்னு பேரை போட்டு பாருங்க, பிரியமானவள் அப்படின்னு தான் வரும். ஸோ இன்னைக்கு நம்ம சந்திக்க போறது Jeevitha Priya, icon of Coimbatore award அப்படிங்கிற ஒரு ப்ரீஷியஸ் அவார்டு வந்து இவங்க வாங்கியிருக்காங்க இப்போ ரீசெண்ட் டைம்ல. ஸோ அப்பதான் வந்து நம்ம Instagramல பார்க்கும்போது இவங்க வீடியோஸ் எல்லாம் நான் ஜஸ்ட் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சேன். நிறைய விஷயங்கள் இந்த சின்ன வயசுல மக்கள்கிட்ட எப்படி போய் சேரணும், மத்திய அரசோட ஸ்கீம்ஸ் எல்லாம் என்னெல்லாம் இருக்கு, அதே மாதிரி பகவத்கீதை, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அவங்க வந்து Instagramல, அவங்க ஏஜ் பாத்தீங்கன்னா முப்பது வயசு கூட இருக்காதுங்க, அவ்வளோ சின்ன வயசுல என்னெல்லாம் விஷயங்கள் அவங்க அவ்வளோ நாலேஜ் அவ்வளோ அவ்வளோ தெரிஞ்சு வச்சிருக்காங்க. அது ஆச்சரியமா இருந்தது எனக்கு. ஆஹ் நிறைய விஷயங்கள் அவங்க வந்து மக்களுக்கு ஒரு அவேர்னஸ்க்காக நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம சேனல்லையும் அட்லீஸ்ட் நம்ம வியூவர்ஸ்க்காக யாருக்காவது உபயோகமா இருக்கட்டுமே அப்படிங்கிறதுக்காக தான் அவங்க இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு வர சொல்லியிருந்தேன். ஸோ நான் சொன்ன அந்த பிரியமானவள் ஜீவிதா பிரியா இவங்க தான்.
வணக்கம். வணக்கம் மேம்.
வணக்கம் ஜீவிதா, சொல்லுங்க.
ஓகேங்கக்கா.
நான் ரொம்ப அவங்களோட Instagram பார்த்து நிறைய இம்ப்ரெஸ் ஆயிட்டேன். நிறைய விஷயங்கள் இந்த சின்ன வயசுல நீங்க மக்களுக்கு போய் சேரணும், நிறைய ஸ்கீம்ஸ், மத்திய அரசோட திட்டங்கள், நிறைய விஷயங்கள் வந்து உங்களோட சோசியல் மீடியால நீங்க வந்து சொல்லிட்டு வரீங்க. ஸோ எப்படி உங்களுக்கு அந்த தாட் வந்தது? ஏன்னா இந்த ஸ்கீம்ஸ் எல்லாம் நம்ம ஞாபகம் வச்சுக்கவே முடியாது.
ஆ.
இப்போ சீரியஸ்லி சொல்ல போனா எனக்குமே வந்து நாலு பேர் சொன்னாங்கன்னா நம்ம மண்டையில ஏத்திக்க போக மாட்டோம்.
ஆமா, ஆமா. இல்ல கண்டிப்பா.
அப்ப வரும்போது பாத்துக்கலாம் அப்படின்னு அசால்ட்டா விட்டுட்டு போயிடுவோம். ஆனா இப்போ வந்து நம்ம மக்களுக்கு வந்து எவ்வளோ கொஞ்சம் அப்பர் மிடில் கிளாஸ்க்குலாம் பிரச்சனையே இல்லை இல்லையா?
இல்ல கண்டிப்பா, கண்டிப்பா.
லோவர் மிடில் கிளாஸ், அந்த புவர், அந்த கேட்டகரியில இருக்கிறவங்களுக்கு ஒரு மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் இல்லாட்டி ஸ்கூல் எக்ஸ்பென்சஸ், இந்த மாதிரி நிறைய அவங்களுக்கு பண தேவை கண்டிப்பா இருக்கு.
இருக்கு, இருக்கு.
அப்போ அவங்களுக்கு வந்து கடனை வாங்கி லோனை வாங்கி அது வட்டி கட்டு வட்டி கட்ட முடியாம சூசைட் பண்ணி டிப்ரெஷன்ல போய் நிறைய விஷயங்கள் நம்ம நியூஸ்ல டெய்லி டெய்லி கேள்விப்படுறோம்.
கண்டிப்பா.
அது எதனாலன்னா பணம் இல்லை அவங்கள்ட்ட, அவங்களுக்கு வசதி இல்லாதனால அவங்களால அதை பண்ண முடியல. ஸோ அதே மாதிரிதான் இப்போ ஹாஸ்பிட்டலும் வந்து கவர்மெண்ட் நிறையா, ஸ்டேட் கவர்மெண்ட் ஆகட்டும் ம மத்திய அரசும் ஆகட்டும் நிறைய ஸ்கீம்ஸ் சொல்லியிருக்காங்க. ஸோ அதில் நான் வந்து நிறைய ஸ்கீம்ஸை பற்றி இன்னைக்கு வந்து இவங்க மூலமாக நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம்.
சரி, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வந்து ஜீவித பிரியா. நான் Instagram, யூடியூப் அண்ட் ட்விட்டர் இதுலலாம் வந்து வீடியோஸ் பண்ணிட்டு இருக்கேங்க. Central Government Schemes இதை பத்தி சொல்லிட்டு இருக்கேன். ஸோ அதுக்கு முன்னாடி நான் ஒரு பிஸ்னஸ் மேன், என்னோட ஹஸ்பண்ட் நானும் சேர்ந்து ஒரு பிஸ்னஸ் ரன் பண்ணிட்டு இருக்கிறோம். தென் நான் ரொம்ப ப்ரௌடா சொல்லிக்கிறது, நான் ஒரு ஹவுஸ் ஒய்ஃப், குக்கிங் அந்த ஒர்க் எல்லாம் பண்ணிப்பேன். ஸோ அதை தாண்டி எனக்கு கொஞ்சம் டைம் இருக்கும். அந்த டைம்ல என்ன ஒரு நல்ல விஷயம் பண்ண முடியும், என்னோட ஹாபின்னு கூட சொல்லலாங்க. ஸோ இதனால எனக்கு ஒரு பெரிய இன்கம் இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி என்னால ஒரு ரெண்டு பேர் இந்த ஸ்கீம் மூலமா இருந்தாலும் சரிங்க, நான் பகவத்கீதை சொல்லிட்டு இருக்கேன். ஸோ அதுல வந்து ஒரு மோட்டிவேட் ரெண்டு பேர் ஆனாலும் அதுதான் என்னுடைய மிகப்பெரிய ஒரு சம்பளம், என்னுடைய சேலரி அப்படின்னு நான் நினைச்சுப்பேங்க. ஸோ நடந்துட்டு இருக்கு. நிறைய ஃபாலோவர்ஸ் எனக்கு வந்துட்டு இருக்காங்க, சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
சப்போர்ட் பண்றாங்க. ம்,
ஸோ இன்னும் உங்க மூலமாவும் எனக்கு நிறைய சப்போர்ட்ஸ் கிடைச்சதுன்னா ரொம்ப சந்தோஷம் மேம்.
தப்பா நினைக்காதீங்க, உங்க வயசு என்ன சொல்லுங்க.
சொல்லுங்க. என்னோடது இப்பதான் டுவெண்ட்டி நைன் முடிஞ்சு தேர்ட்டி ஸ்டார்ட் ஆயிருக்கு
எங்க நிஜமாவே எனக்கெல்லாம் ரொம்ப வெட்கமா இருக்கு. இந்த வயசுலயே எனக்கு ஒண்ணுமே தெரியாது.
மேம். இல்ல
இவ்வளோ அழகா நீங்க வந்து ஸ்கீம்ஸை பத்தி எளிய மக்களுக்கும் போய் சேர்ற மாதிரி பேசுறீங்கன்னா நிறைய பேருக்கு தெரியறது இல்லை. மத்திய நம்ம சென்ட்ரல் கவர்மெண்டோட ஸ்கீம்ஸ் நிறைய இருக்கு, அதை யூஸ் பண்ணவும் தெரியல அவங்களுக்கு, எப்படி யாரை ரீச் பண்றது என்னன்னு தெரிய மாட்டேங்குது.
ஆமா, இல்ல கண்டிப்பாங்க நிறைய இருக்கு. தெரியறது இல்ல, தெரியறது இல்ல.
ஸோ அது விஷயமா இன்னைக்கு நம்ம டீட்டெயிலாக உட்காந்து பேசலாம் தான் இன்னைக்கு நான் உங்களை கூப்பிட்டுருக்கேன்.
பேசலாம் கண்டிப்பா. ஆனா இன்னைக்கு வந்து ரெண்டு உலகமா இருக்கு. நம்ம கண்ணால பாக்குற ஒரு உலகம், அடுத்து இந்த போன்குள்ள இருக்கிற ஒரு உலகம். முக்கால்வாசி நேரம் பாத்தீங்கன்னா ஒரு தொண்ணூறு சதவீதம், ஒரு நாற்பது வயசுக்குள்ள இருக்கிறவங்க வந்து மொபைல்ல தான் இருக்காங்க. சோசியல் மீடியா அப்படிங்கிறது அவங்கள ஆக்குபை பண்ணி வச்சிருக்குது. இது தவிர்க்க முடியாத விஷயம். இப்ப நான் வந்து போன் வேணாம் வச்சாலும் பக்கத்துல இருக்கிறவங்க, நம்மளை சுத்தி இருக்கிறவங்க அதுலயே தான் இருப்பாங்க. ஆட்டோமேட்டிக்கா நம்ம கையில வந்து போன் வந்துரும். ஒரு ரீல்ஸ் பாக்குறதா இருந்தாலும் சரிங்க, யூடியூப்ல ஷார்ட்ஸ் பாக்குறதா இருந்தாலும் சரி, டெலிகிராம் அப்படின்னு பல ஆப்ஸ் இருக்கு. வேற வழியே இல்லை, நம்ம அதுக்குள்ளதான் இருக்கிறோம். அந்த இடத்துல ஒரு சில விஷயங்களை இன்ஃபர்மேஷனா அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா அவங்க வாழ்க்கையில வந்து ஒரு ரொம்ப நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இந்த விஷயத்த
சோசியல் மீடியாவை நல்ல விதத்துல நமக்கு யூஸ் பண்ணா பலன் கிடைக்கும் நமக்கு அப்படின்றீங்க.
கண்டிப்பா பண்ணலாம், கிடைக்கும்.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா நிறைய இப்ப ஸ்கீம்ஸ் எல்லாம் இருக்கு, நிறைய பேருக்கு அதை பத்தி தெரியறது இல்ல.
தெரியாது.
ஒருத்தருக்கு ஒரு அஞ்சு லட்சம் உடனே தேவைப்படுது அப்படின்னா இப்போ அவங்களுக்கு வந்து இப்போ சென்ட்ரல் கவர்மெண்டோட ஸ்கீம் நிறைய இருக்கு, யாரை அப்ரோச் பண்றது என்ன பண்றது தெரியாம இருப்பாங்க.
இல்ல கண்டிப்பாங்க.
அதை எப்படி ரீச் அவுட் பண்றது அதை பத்தி கொஞ்சம்.
கண்டிப்பா. இதுவே பாத்தீங்கன்னா நம்ம ஒரு ஒரு வீடியோவே பாத்தீங்கன்னா லென்த்தியா போட்டா யாரும் பார்க்க மாட்டாங்க.
கரெக்ட்,
இந்த ரீல்ஸ் பார்க்கும்போது அவங்க ஸ்க்ரோல் பண்ணிட்டு இருக்கையிலே இந்த விஷயம் வந்ததுன்னா அட என்ன ஒரு ஸ்கீம் அப்படின்னு ஒரு செகண்ட் பார்ப்பாங்க.
அதுவும் பார்ப்பாங்க. நீங்க உங்க என்ன புடவை கட்டிருக்கீங்க, அழகா பேசுது இந்த பொண்ணு, தமிழ் அழகா இருக்கு, கொஞ்சம் தமிழ்ல பேசுறா, அதுவும் பார்ப்பாங்க.
இல்ல இல்ல இல்ல
அதை பார்த்ததுக்கு அப்புறம் தான் இதுல வந்து அவங்களுக்கு அட்டென்ஷன் வந்திருக்கு.
இல்ல கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பாங்க. ஒரு ஹாஸ்பிட்டல் பாத்தீங்கன்னா அறுபது வயசுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு முழுவதும் வந்து இலவசங்க. அது சென்னையில வந்து கிண்டியில இருக்கு அந்த ஹாஸ்பிட்டல், தேசிய முதியோர் நல மருத்துவ மையம். இதை வந்து நம்மளோட பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பிப்ரவரி மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து திறந்து வச்சாரு. இது மொத்தமே இந்தியால வந்து ரெண்டே ஹாஸ்பிட்டல் தாங்க இருக்கு. ஒண்ணு வந்து டெல்லியில எய்ம்ஸ் ஹாஸ்பிட்டலுக்குள்ள ஒரு கேம்பஸ்குள்ள வந்து இருக்குங்க. ஸோ இன்னொன்னு வந்து நம்ம சென்னையில வந்து கிண்டியில இருக்கு. நீங்க இங்க போய் உங்களுடைய வெறும் ஆதார் கார்டு மட்டும் எடுத்துட்டு போனீங்கன்னா போதும். ஹாஸ்பிட்டல் பாத்தீங்கன்னா சூப்பரான ஒரு ஃபெசிலிட்டியில இருக்கு. வயதானவங்களுக்கு எந்தெந்த மாதிரியா அந்த ஹாஸ்பிட்டல் இருக்கணுமோ அந்த விதமா வந்து அவன் அமைச்சிருக்காங்க. ஒரு ஃப்ளோரா இருந்தாலும் சரிங்க, படுக்கை வசதியா இருந்தாலும் சரி, உள்ளேயே வந்து இப்போ ஃப்ரீ.
சாப்பாடு எல்லாம் ஃப்ரீ அங்க.
அதான் ஒரு இப்போ பாத்தீங்கன்னா இன்னும் ஒரு நாலு நாள் ஆகும். இது காமன் வார்டுக்கு ஓகே. தனிப்பட்ட முறையில வந்து நான் கொஞ்சம் லக்ஸூரியா இருக்கணும், தனியான ரூம்ஸ் எடுக்க இருக்கணும்னா அதுக்கு நம்ம செப்பரேட்டா பே பண்ற மாதிரி இருக்கும். மத்தபடிக்கு வந்து நம்ம உள்ள ஆதார் கார்டு மட்டும் எடுத்துட்டு போனோம் அப்படின்னா முடியாதவங்களுக்கு, முடியறவங்க எல்லாம் பணம் கட்டி பெரிய ஹாஸ்பிட்டல் போயிடுவாங்க.
ம்
ஸோ முடியாதவங்களுக்கு இந்த மாதிரியான வசதிகள் இருக்கு.
இல்ல இது வந்து பெரிய ஹாஸ்பிட்டல் சின்ன ஹாஸ்பிட்டலை விட
யோகா இருக்குங்க, யோகா மெடிடேஷன் ஹால் இருக்கு, லைப்ரரி இருக்கு. அவங்களுக்கு என்னென்னலாம் தேவையோ பெரியவங்களுக்கு.
நான் அந்த வீடியோ பார்த்தேன் நான். ஸோ சென்னையில இருக்கு. ஸோ முதியோர் இல்லம்ங்கிறது இல்லை, அது வந்து முதியோருக்கான ஹாஸ்பிட்டல், எல்லாமே உங்களை பார்த்துப்பாங்க அங்கே. அதனால நீங்க இதை ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இதுக்கு வந்து ஏதாவது ப்ரொசீஜர் இருக்கா? இப்போ வந்து நான் இப்போ வந்து இப்போ ஒரு ஸ்கீம், ஒரு ஃபைவ் லேக்ஸ் ஸ்கீம் எனக்கு வேணும் அப்படின்னாக்க அதுக்கு வந்து நம்ம கலெக்டர் ஆஃபீஸில் போய் ஃபார்ம் ஃபில் பண்ணி கொடுத்து நம்ம ஆதாரம் கொடுத்து ம்
ஆமா ஆமா இப்ப எல்லாமே நம்ம ஆன்லைன்லயே பண்ணிக்கலாங்க. இப்ப வந்து நம்மளோட டெக்னாலஜி வந்து ரொம்ப இம்ப்ரூவ் ஆயிட்டு இருக்கு. நீங்க ஆன்லைன்லயே எல்லா ஒரு உங்களுக்கு இப்ப மெடிக்கல் இதை ஃபைவ் லேக் வந்து ஆயுஷ்மான் பாரத்னு சொல்லிட்டு அஞ்சு லட்ச ரூபாய் வந்து ஒரு ஃபேமிலிக்கு வந்து கொடுக்குறாங்க.
ம்
ஸோ அந்த Insurence Scheme எப்படின்னா நீங்க ஆன்லைன்லயே போய் நமக்கு வந்து இருக்கா அவைலபிளா இருக்கா அப்படின்னா அந்த அதுக்கான ஒரு வெப்சைட் இருக்கு.
அது ஒரு ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம் இருக்கு.
ஆயுஷ்மான் பாரத்னு பாத்தீங்கன்னா அந்த வெப்சைட்ல போய் நம்மளுடைய டீடைல்ஸ் எல்லாம் ஃபில் பண்ணோம் அப்படின்னா நம்ம நம்ம வந்து இதுக்கு எலிஜிபிளா இல்லையான்னு தெரிஞ்சிரும்.
ம் ரெஜிஸ்டர் பண்ணணும். அது
ஏழை எளிய மக்களுக்குங்க இது, ஏழை எளிய மக்களுக்கான ஒரு ஸ்கீம் தான்.
ஸோ அப்போ வந்து அந்த ஃபார்ம் வாங்கி ஃபில்அப் பண்ணி கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து
ஆமா சார், உங்களுக்கு தெரியல அப்படின்னாலும் இங்க பக்கத்துல உங்களுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம்ஸே வந்து அப்ளை பண்றதுக்குன்னே ஒரு சில ஆஃபீஸஸ் எல்லாம் இருக்குங்க. நம்ம அங்க போய் பார்க்கலாம்.
ம் எல்லாம்
இல்ல தெரிஞ்சவங்க இப்ப நிறைய பேர் படிச்சவங்க இருப்பாங்க. ஸோ அவங்க கிட்ட எங்களுக்கு வந்து இதை அப்ளை பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு என்ன நம்மளுடைய Aadhaar card, PAN card, so இந்த மாதிரி பேசிக் நம்மளுடைய ப்ரூஃப்ஸ் இருந்துச்சு அப்படின்னா ஒரு சில ஸ்கீம்ஸ் பத்தி நம்ம அதுல அப்ளை பண்ணி வச்சுக்கலாம், பிரச்சனை இல்லைங்க. இப்ப அதுல ஆயுஷ்மான் பாரத்ல என்ன அப்டேட் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா எழுபது வயசுக்கு மேல இருக்கிற எல்லாருக்குமே வந்து அஞ்சு லட்சம் ரூபாய். எல்லா இப்ப வந்து நீங்க உங்க வறுமை கோட்டு கீழ இருந்தாலும் சரி, நீங்க நல்லா சேலரியில இருந்தாலும் சரி, எழுபது வயசுக்கு மேல இருந்தாலே போதுங்க, எல்லாருக்குமே இந்த ஸ்கீம்ல வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு வீட்லயே ரெண்டு பேர் இருக்காங்க, இப்ப தாத்தா பாட்டி ரெண்டு பேர் இருந்தாங்க அப்படின்னா ரெண்டு பேர்த்துக்கும் சேர்த்து ஃபைவ் லேக் தான்.
ம்
அந்த இன்சூரன்ஸ் வந்து அந்த மாதிரி தான் இருக்குங்க.
ம் புரியுது.
இன்னொன்னு சுரக்ஷ பீமா யோஜனான்னு சொல்லிட்டு வெறும் டுவெண்ட்டி ருபீஸ் பே பண்ணோம் அப்படின்னா, ஸோ அது ஒரு இன்சூரன்ஸ் ஸ்கீமுங்க. ஸோ நம்ம இறந்துட்டாலோ இல்ல ஆக்சிடென்ட்ல கை கால் ஏதாவது போயிடுச்சுனாலோ, ஸோ ஒரு ரெண்டு லட்ச ரூபாய் ஆமா, இல்ல வருஷத்துக்கே இருபது ரூபாய் தான்.
அந்த டுவெண்ட்டி ருபீஸ் எப்படி மாசம் கட்டுறதா எப்படி? வருஷத்துக்கே இருபது ரூபா தான்.
வருஷத்துக்கே இருபது ரூபாய் தான். அது வந்து பேங்க்ல நம்ம வந்து பே பண்ணிக்கலாங்க. ஸோ அந்த மாதிரி ஸ்கீம்ஸ் இருக்கு.
ஓகே.
நம்ம அக்கௌண்ட் இருக்கிற பேங்க்லயே வந்து நம்ம அந்த ஸ்கீம்ல இன்சூரன்ஸ் ஸ்கீம்லயும் ஜாயின் பண்ணிக்கலாம்.
அது மூலமாவும் நமக்கு அது எவ்வளோ கிடைக்கும்?
ஆஹ் அது மூலமாவும் இருக்குங்க. அது டூ லேக் கிடைக்குங்க.
மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ் டூ லேக்ஸ் கிடைக்கும்.
இப்ப ஒரு விபத்துல இறந்துட்டாங்களோ இல்ல கை கால் வந்து ஊனமாயிடுச்சுனாலோ அவங்களுக்கு வந்து ரெண்டு லட்ச ரூபாய் வரைக்கும் கிடைக்குங்க.
ம் ட்ரீட்மெண்ட்
ஸோ மத்திய அரசோட ஸ்கீம்ஸ் பலது வந்து நமக்கு இங்க வர்றது கிடையாது, நிறைய பேர்த்துக்கு தெரியறது கிடையாது.
தெரியறதில்ல. கரெக்ட்.
ஸோ அந்த விஷயங்களை வந்துட்டு ஸோ இந்த மாதிரி ஒரு சோசியல் மீடியால சொன்னோம் அப்படின்னா யாராவது ஒருத்தர் ரெண்டு பேர்த்துக்காவது பயனுள்ளதா இருக்கும் தான் நான் முதல்ல ஆரம்பிச்சேங்க இதெல்லாம்.
கண்டிப்பா நல்ல விஷயம் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆஹ்
அப்புறம் வந்து நான் பார்க்குறேன் பகவத்கீதை நிறைய இப்போ ஆரம்பிச்சிருக்கீங்க ரீசெண்டாக.
இல்ல இல்ல கண்டிப்பா கண்டிப்பா.
ஸோ எப்படி உங்களுக்கு அந்த பகவத்கீதை ஒவ்வொரு பாகம் ஒன்று பாகம் ரெண்டு டெய்லி நீங்கள் சொல்லிட்டு வரீங்க, எப்படி இன்ட்ரெஸ்ட்?
ஆஹ் ஆமா ஆமா படிச்சிருக்கேங்க.
அது படிச்சிருக்கீங்களா நீங்கள்
எனக்கு சின்ன வயசுல இருந்தே வந்து நம்மளுடைய புனித நூல்கள்ல ஒண்ணு வந்து பகவத்கீதை.
பகவத்கீதை?
அது சின்னதுல இருந்தே அம்மா வீட்டுல எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியே சின்ன வயசுல இருந்தே அந்த பெருமாள் மீது ஒரு இது இருக்குங்க ஃபேமிலியாவே.
ம்
அப்படி வரும்போது பகவத்கீதை மேல ரொம்ப ஒரு விருப்பம். இப்ப கடைசியா நான் வந்து இஷ்கான் டெம்பிள் போயிருந்தேங்க, மும்பைல இருக்கிறதுல.
ம் ம்
அங்க வந்து அந்த பகவத்கீதைக்கு கொடுக்குற அந்த ஒரு முக்கியத்துவம் எல்லாம் பார்த்துட்டு எனக்கு அவ்வளவு ஒரு இதா இருந்துச்சு.
நார்த்தில். ம்
நார்த்ல நான் ஸோ நம்ம கையில ஒரு ஒரு புக் இருக்கே, ஸோ அதை வந்து நம்ம எப்படி இங்க பூஜை தட்டுல வந்து தேங்காய் பழம் எடுத்துட்டு போறோமோ அந்த மாதிரி அவங்க வந்து பகவத்கீதையை வச்சு எடுத்துட்டு போறாங்க.
புனிதமானது அந்த புக்குக்கே அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ்.
புனிதமானது அவ்வளவு ஒரு கடவுளுக்கு வச்சு சாமி இது பண்றாங்க, படைக்கிறாங்க. அப்படிங்கும் பொழுது அவ்வளவு ஒரு புனிதமானது. நமக்கு புனிதமானதுங்கிறத விட நம்ம வாழ்க்கைக்கு என்னென்னலாம் அங்க தேவையோ அது எல்லாமே அந்த புக்ல இருக்குங்க.
ஸோ இப்போ நீங்கள் சொன்னீங்க பகவத்கீதை டெய்லி சொல்லிட்டு வரீங்க உங்கள் Instagram பேஜில். யாராவது பார்த்துட்டு இவ்வளோ நான் எனக்கு வந்து ரொம்ப டிப்ரெஷனில் இருந்தேன், உங்கள்ட்ட கேட்ட உடனே எனக்கு மைண்ட் நல்லா இருக்கு அப்படிங்க அந்த மாதிரி அப்ரிசியேஷன் ஏதாவது வந்திருக்கா?
இல்ல கண்டிப்பாங்க. ஒரு சிலர் ரொம்ப எனக்கு என்னன்னு தெரியல, எனக்கு கொஞ்சம் ஃபேமிலி சைட்ல பிரச்சனையா இருக்குது, இல்ல போயிட்டு இருந்த ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற இடத்துல ஒரு சின்ன டென்ஷன் அப்படிங்கிற டைம்ல இதை கேட்கும் போது என்னன்னா, சரி வாழ்க்கைனா அவ்வளவுதான் அப்படிங்கிற ஒரு தாட் ஆயிருது. எனக்கு அதுல இருந்து டக்குன்னு ரிலீஃப் ஆக முடியுது அப்படின்னு சொல்லும் போது அந்த அப்ரிஷியேட் தான் எனக்கு வந்து ஒரு பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனை அப்படின்னு நான் நினைக்கிறேங்க. ஒவ்வொருத்தர் வந்து சொல்லும் போது நம்ம வந்து மெனக்கெட்டு ஒவ்வொரு விஷயங்களையும் வந்து நம்ம பண்றோம், அது ஒருத்தங்களுக்கு கண்டிப்பா போய் நல்லபடியா போய் சேருது அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க மேம். என்னன்னா கீதாச்சாரம்னே சொல்றது வந்து எது எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது, நடந்து முடிஞ்சது.
நடக்கிறது எது நடப்பதோ அது நடக்கும் நடப்பது
எது நடக்கிறதோ அது நன்றாகவே நடக்கிறது, எது நடக்க இருக்கிறதோ அதுவும் நன்றாகவே நடக்கும்.
நடக்கும்.
எதுக்காக நம்ம இங்க அழுகணும்? எதை நம்ம இங்க எடுத்துட்டு வந்தோம், திரும்பி நம்ம வந்து அதை எடுத்துட்டு போறதுக்கு.
கரெக்ட்.
எதை எடுத்தோமோ அது இங்கிருந்து தான் எடுக்கப்பட்டது. எதை கொடுக்குறோமோ அதுவும் இங்கேயே தான் நம்ம கொடுக்குறோம். எது இன்னைக்கு நம்மளோட தான் இருக்குதோ அது நாளைக்கு வேற ஒருத்தங்களா தான் இருக்கும், நாளை மறுநாள் அது மற்றொருவருடையதாயிரும். அவ்வளவுதான். அதுதான் அந்த உலக நியதி. ஸோ அதைத்தான் வந்து நிறைய ஸ்லோகங்கள் மூலமா எதையுமே எடுத்துட்டு போறது இல்லைங்க.
நம்ம பிறக்கும் போது எதுவுமே கொண்டு வரல, போகும்போது எதையும் கொண்டு போக போறதில்ல.
ஆஹ் பகவத்கீதை பொறுத்த வரைக்கும் மகாபாரதத்துல அர்ஜுனன் வந்து தனக்கு எதிரா இருக்கிற தன்னுடைய சொந்தக்காரங்க, தன்னுடைய நண்பர்கள், குருக்கு எதிரா போரிட முடியல அவர்னால. அந்த அந்த தயக்கத்துல இருக்கும் பொழுது கிருஷ்ணர் கூறுற அறிவுரை தான். அந்த மாதிரி நம்ம பல நேரங்கள்ல மனிதர்களுடைய வாழ்க்கையில வந்து மயங்கி நின்றோம்.
அது நம்மள ரிலேட் ரிலேட் பண்ணிக்க முடியும் அந்த ஸ்டோரியோட நமக்கு.
ஆமா, கண்டிப்பா.
மத்திய அரசோட பென்ஷன் ஸ்கீம் அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க, என்ன இருக்கு அது?
ஒரு பெஸ்ட்டுன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு மூணு ஸ்கீம் எனக்கு தெரிஞ்சிருக்குங்க. அடல் பென்ஷன் யோஜனான்னு ஒன்று இருக்கு.
ம்
ஸோ இந்த ஸ்கீம் எப்படின்னா நம்மளுக்கு அறுபது வயசுக்கு மேல மாசம் மாசம் ஆயிரம் ரூபாயிலிருந்து ஐயாயிரம் ரூபாய் வரைக்கும் எவ்வளோ பென்ஷன் வேணுமோ நம்மளே வந்து அதை சூஸ் பண்ணிக்கலாம். ஆயிரம் ரூபாய் வேணுமா எனக்கு அறுபது வயசுக்கு மேல, இல்லை ஐயாயிரம் வேணுமா அப்படிங்கிறது, ப்ரீமியம் அமௌண்ட் நம்ம எவ்வளோ பே பண்ணணும் அப்படிங்கிறதையும் அதுக்கு ஒரு டேப்லர் காலமே இருக்குங்க. ஸோ அந்த டேப்லர் காலம்ல பாத்துக்கலாம்.
ம்
இப்போ எனக்கு வந்து பதினெட்டு வயசு ஆகுது, இல்லை எனக்கு வந்து இருபது வயசு ஆகுது. ஸோ இப்போ இப்போ இருந்து நான் மாசம் மாசம் எவ்வளோ பே பண்றோம், இப்போ பே பண்ணணும், எனக்கு அறுபது வயசுக்கு மேல எவ்வளோ வந்து அமௌண்ட் வேணும், எனக்கு ரெண்டாயிரம் வேணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி பே பண்ணிக்கலாம். இல்லை என்னால் நம்ம இப்போ வந்து இவ்வளோ அமௌண்ட் தான் பே பண்ண முடியும், ஒரு ஐநூறுரூவா தான் மாசம் மாசம் பே பண்ண முடியும் அப்படின்னா நம்ம அதுக்கு தகுந்த மாதிரியான ஸ்கீம்ஸ் வந்து நம்ம சூஸ் பண்ணிக்கலாங்க. என்ன ஸ்கீமுக்கு கீழே வரலாம், ஐயாயிரம் வேணுமா நமக்கு ரெண்டாயிரம் வேணுமாங்கிறதெல்லாம் சூஸ் பண்ணிக்கலாம். அது Atal Pension Yojana. ரெண்டாவது வந்து N P S, national pension scheme. So இது வந்து கொஞ்சம் ரிட்டர்ன்ஸ் உங்களுக்கு அதிகமாக இருக்குங்க. இது வந்து மார்க்கெட் பேஸ் இல்லை, இப்போ நம்ம கொடுக்குற அமௌண்ட்டை வந்துட்டு ஸோ மார்க்கெட்ல வந்து இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ அது வந்து நமக்கு ரிட்டர்ன்ஸ் அதிகமாக இருக்கும். ஸோ இது வந்து என்பிஎஸ் அப்படிங்கிறது. இது மூலமா உங்களுக்கு வந்து pension Scheme, இது மூலமா உங்களுக்கு வந்து டாக்ஸ் பெனிஃபிட்ஸ் எல்லாம் கூட இருக்குங்க.
national pension scheme. ம் ம்
ஸோ இன்னொன்று வந்துட்டு ஷ்ரம் யோகி மாந்தன்னு சொல்லிட்டு அன்ஆர்கனைஸ்டு செக்டர், மாச வருமானம் வந்து பதினையாயிரம் ரூபாய்க்குள்ள இருக்கிறவங்க இதுல வந்து ஜாயின் பண்ணிக்கலாம்.
ம்
மாசம் மாசம் அறுபது வயசுக்கு மேல மூணாயிரம் ரூபாய் வந்து பென்ஷன் கிடைக்கும்.
ஓ
எக்ஸாம்பிளுக்கு இப்ப பதினெட்டு வயசுல அவங்க ஜாயின் பண்றாங்கன்னா மாசம் மாசம் ஐம்பத்தஞ்சு ரூபாய் கட்டணும். இதே வந்து இல்ல எனக்கு இப்ப நாற்பது வயசு அப்படின்னா மாசம் மாசம் இருநூறு ரூபாய் கட்டினாங்க அப்படின்னா அறுபது வயசுக்கு மேல உங்களுக்கு மூணாயிரம் ரூபாய் கிடைக்குங்க, பென்ஷன் வந்து கிடைக்கும்.
மாசம்
ஏன்னா பென்ஷன் அப்படிங்கிறது இன்னைக்கு வந்து ரொம்ப முக்கியமான ஒண்ணு.
கரெக்ட்.
ஏன்னா வந்து ஒரு அறுபது வயசுக்கு மேல வேலை செய்ய முடியல அப்படிங்கும் போது யாரையாவது எதிர்பார்க்க வேண்டியதா இருக்கும், தன்னோட குழந்தைங்களை எதிர்பார்க்க வேண்டியதா இருக்கும்.
ம்
அதெல்லாம் இல்லாம உங்களுக்குன்னு ஒரு அமௌண்ட் வந்துச்சு அப்படின்னா அது பெரிய சப்போர்ட்டா இருக்கும். இது சின்ன சின்ன அமௌண்ட் தான், மீறி போனா ஒரு ஐநூறு ரூபாய்க்குள்ளதான் நம்ம பிரீமியம் அமௌண்ட் கட்டுற மாதிரி இருக்குங்க.
ம்
ஸோ அது வந்து நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்.
ம் ஈஸியா. ம்
ஒரு ஃபைவ் தௌசண்ட் வரைக்கும் அப்படிங்கும்போது உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும், பென்ஷன் வந்து வரும்.
கரெக்ட். ம்
அது வந்து இப்ப நாமினியா போட்டுட்டோம் அப்படின்னா இப்ப நீங்க இல்ல அப்படின்னா உங்களுடைய பசங்களுக்கு வரும், இல்ல ஹஸ்பண்ட் இல்ல அப்படின்னா ஒய்ஃபுக்கு வரும்.
பையனுக்கு, ம் பசங்களுக்கு வரும்.
ஸோ இந்த மாதிரி நம்ம நாமினியும் சூஸ் பண்ணிக்கலாங்க.
ஸோ இந்த மாதிரி எவ்வளோ நல்ல நல்ல ஸ்கீம்ஸ் இருக்கு மத்திய அரசு கொண்டு வந்திருக்காங்க. ஆனா இதெல்லாம் வெளியில தெரியறதே இல்லை, மக்களுக்கு இதோட விழிப்புணர்வே இல்லாம இருக்கு தமிழ்நாட்டுல எஸ்பெஷலி.
ஆமா, இது நமக்கு வர்றது இல்ல.
வேற என்ன ஸ்கீம்லாம் இருக்கு சொல்லுங்க கொஞ்சம் நம்ம வியூவர்ஸ்.
ஆஹ் இப்ப வந்து ஃபசல் பீமா யோஜனான்னு சொல்லிட்டு பயிர்களுக்கு காப்பீடு எடுத்துக்கலாம்.
பயிர்களுக்கு, இந்த விவசாயம் பண்றவங்களுக்கு.
பயிர்களுக்கு எடுத்துக்கலாம், விவசாயம். ஏன்னா இப்ப விவசாயத்துல பாத்தீங்கன்னா சொல்ல முடியாது, மழை வெயில், இப்ப இருக்கிற புயல் அடிக்கிறது, பருவநிலைகள் மாற்றம் அப்படிங்கிறது இப்ப அடிக்கடி ரொம்ப வேகமா மாறிட்டே இருக்கு.
ஆமா
ஸோ இந்த சமயத்துல வந்து நம்ம அந்த பயிர்களுக்கு இன்சூரன்ஸ் எடுத்து வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ இப்ப வந்துட்டு நம்ம அதுக்கான காலம், ராபி, கேரிஃப் அப்படின்லாம் இருக்குங்க. ஸோ இதுல என்ன காலங்கள்ல வரும் அப்படிங்கிறதையெல்லாம் பார்த்து இதையும் நம்ம ஆன்லைன்லயே எடுத்துக்கலாங்க. ஸோ கவர்மெண்ட் எவ்வளவு கொடுப்பாங்க, நம்ம வந்து ஒரு ப்ரீமியம் அமௌண்ட் ரொம்ப கம்மியா தான் இருக்கும். இவ்வளோ ஏக்கர் என்கிட்ட வந்து நான் இன்னைக்கு இந்த விவசாயம் பண்ணி வச்சிருக்கேன், ஸோ வாழைனா இவ்வளோ வாழை இருக்கு அப்படிங்கறத நம்ம இன்சூரன்ஸ் எடுத்து வச்சுக்கலாம்.
வச்சிருக்கேன். ம்
அந்த பயிருக்கு வந்துட்டு நம்ம ஒரு முன்னாடியே ஒரு இன்சூரன்ஸ் பாலிசி மாதிரி எடுத்து வச்சுட்டோம்னா அதுக்கு ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சு அப்படிங்கும்போது நம்ம கவர்மெண்ட் கிட்ட இருந்தே நம்ம கிளைம் பண்ணிக்கலாங்க.
இப்போ காமனா நமக்கு ஒரு லோன் வேணும், சென்ட்ரல் கவர்மெண்ட் லோன் வேணும்னா ஒரு சாதாரண சராசரி ஒரு மனிதன் அவனுக்கு வேணும் அப்படின்னா அதுக்கு ஏதாவது இருக்கா அந்த மாதிரி?
ம்
அது அவங்களுக்கு ஏதாவது ஸ்கீம்ஸ் இருக்கா?
நிறைய இருக்குங்க. முத்ரா லோன் பெண்களுக்கு வந்து இப்போ வந்து small scale business start பண்றவங்களுக்கு முத்ரா லோன் பத்து லட்ச ரூபாய் வரைக்கும் எந்த ஒரு கொலாட்ரலும் இல்லாமயே கொடுப்பாங்க.
ம் business பண்றதுக்கு. ம் அப்படியா?
எந்த ஒரு இதுவும் இல்லை. உங்களோட பிசினஸ் ஐடியாவை மட்டும் ப்ராப்பர் டாக்குமெண்ட்டா அந்த பேங்க்ல போய் நீங்க சப்மிட் பண்ணணும்.
ஓகே.
இப்போ இப்போ நான் வீடுக்கு வீடு வேணும், நான் ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா என் கையில வந்து பணம் இல்லை, நான் என்ன பண்றது அப்படிங்கும்போது அவங்க வந்து இந்த மாதிரி முத்ரா லோன் வந்து நிறைய பேர் வாங்கியிருக்காங்க. நிறைய பேர் இதனால பெனிஃபிட் ஆயிருக்காங்க ஆயிருக்காங்க
பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க பெண்களுக்கு இது முத்ரா லோன் பெண்களுக்கு இது நல்லா யூஸ் ஆகும். பிஸ்னஸ் பண்ணணும் நினைக்கிற பெண்களுக்கு, பண்ணிட்டு இருக்க பெண்களுக்கு முத்ரா லோன் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் மத்திய அரசு வச்சிருக்காங்க. ஸோ அது ப்ரொசீஜர் என்ன நீங்க கேட்
இருக்குங்க. இப்ப பத்து லட்சத்தை வந்து இப்ப இருபது லட்சம் ஆக்கி இருக்கிறாங்க. யாரெல்லாம் வந்து பத்து லட்ச ரூபாய் லோனை ப்ராப்பரா வந்து கட்டி முடிச்சுறாங்களோ அவங்களுக்கு வந்து இப்ப அது வந்து இருபது லட்சமா வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்காங்க.
அப்படியா கட்டுறாங்களோ அவங்களுக்கு. ம் ஜீவிதா, நீங்க நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. இவ்வளோ ஸ்கீம்ஸ் இருக்கு, ஆனா நமக்குலாம் தெரியறதே இல்லை பாருங்க. அதை யூஸ் பண்றதும் இல்லை யாருமே. ஏன்னா நான் நம்ம சொல்ற மாதிரி நார்த் இந்தியன்ல பேரே பார்த்தாலே டிஃப்ரெண்டா இருக்கு, அப்படி கிடைக்காதோ அது என்னவோ நினைச்சிட்டு மக்கள் விட்டுருவாங்க.
நமக்கு கிடைக்காது அப்படின்னு.
அது அவ்வளவு பெருசா இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க மாட்டாங்க.
ஆஹ் கண்டிப்பா
இப்ப ஸ்கூல் காலேஜஸ்க்குன்னா ஸ்காலர்ஷிப் நிறைய இருக்கு.
நிறைய இருக்குங்க. அது எல்லாத்தையுமே நீங்க செக் பண்ணிக்கணும்னா என்எஸ்பின்னு ஒண்ணு இருக்குங்க. நேஷனல் ஸ்காலர்ஷிப் போர்ட்டல்னு சொல்லிட்டு ஒரு வெப்சைட்டே இருக்கு. ஸோ அந்த வெப்சைட்குள்ள போய் பார்த்தாங்க, நீங்க எவ்வளவு மார்க் எடுத்திருக்கீங்க, நீங்க என்ன கேட்டகரிக்கு கீழே வருவீங்க, ஸோ ப்ரீவியஸோட உங்களோட அப்ளிகேஷன் என்ன ஸ்டேட்டஸ்ல இருக்கு, இது எல்லாமே நீங்க ஆன்லைன்லயே பார்த்துக்கலாம்.
ம் ஓகே,
ஸோ இதெல்லாம் ஆன்லைன்லேயே பார்த்துக்கலாங்க. ஸோ இது உங்களுக்கு ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். இதில் ஐயாயிரம், பத்தாயிரம், ஐம்பதாயிரம் வரைக்கும் ஸ்காலர்ஷிப் கிடைக்கும், பசங்களுக்கு கிடைக்கும்.
ஸ்காலர்ஷிப் கிடைக்கும் பசங்களுக்கு. ம்
ஸோ அவங்களே செக் பண்ணிக்கலாம். ஸ்டூடெண்ட்ஸ் நீங்களே போயிட்டு என்எஸ்பின்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணி ஸோ அதில் இருக்கிற வெப்சைட்டுக்குள்ளே போய் பார்த்தீங்க அப்படின்னா மெயினாக ஒரு சில மேஜரான கொஷின்ஸ் வந்து கேட்கும். ஒரு வெப்சைட்டுக்குள்ளே போகிறதுக்கு என்னென்ன கொஷின்ஸோ ஸோ அதை கேட்கும். அதை ஃபில் பண்ணி உள்ளே போனீங்க அப்படின்னா ஸோ அதில் என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குது, ஸோ உங்களுக்கு என்னென்ன மார்க் இருக்குது, நீங்கள் எதில் மார்க் எடுத்திருக்கிறீங்க, நீங்கள் என்ன கேட்டகரி, ஸோ இதெல்லாம் பேஸ் பண்ணி உங்களுக்கான ஸ்காலர்ஷிப் அமௌண்ட் கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் செக் பண்ணி பாருங்க.
மகளிருக்கான சேவிங் ஸ்கீம்ஸ் ஏதாவது இருக்கா?
Suganya Samriddhi Yojana அப்படின்னு இருக்குங்க, Selva Magal Thittam அப்படின்னு சொல்லி. ஸோ இது வந்து பத்து வயசுக்குள்ள இருக்கிற பெண்கள் வந்து இந்த ஸ்கீம்ல வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்க வீட்டுல பெண் குழந்தைகள் இருந்தாலும் சரி, உங்களுக்கு தெரிஞ்சவங்க வீட்டுல பெண் குழந்தை இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ஒரு ஸ்கீம் இருக்கு அப்படின்னு சொல்லுங்க. ஸோ இதுல நம்ம வந்து மினிமமா ஒரு இரநூத்தம்பது ரூபாயில இருந்தே மாசம் மாசம் இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம்.
ம்
மேக்ஸிமம் ஒன்றரை லட்சம் ரூபாய் வரைக்கும் நம்ம இன்வெஸ்ட் பண்ணிக்கலாங்க. ஸோ இந்த அமௌண்ட்டை உங்களுக்கு இருபத்தோரு வயசுல இருபத்தோரு வயசுல உங்களுக்கு வந்து ஹையர் எஜுகேஷன் இல்லைன்னா வந்து திருமணம் நடக்குது. ஸோ அந்த சமயத்துல இந்த பணம் வந்து மிகப்பெரிய ஒரு பயனுள்ளதா இருக்கும். ஏன்னா பல்க் அமௌண்ட் அப்ப வந்து செலவு பண்ணும்போது ஆஹ் பெத்தவங்களுக்கு கண்டிப்பா ஐயோ பெண் குழந்தை பெருசாயிட்டாங்க அப்படிங்கும்போது மனசுக்குள்ள ஒரு பயம் இருக்கும். மாசம் மாசம் சின்ன வயசுல இருந்தே சேவ் பண்ணிட்டே வரும்பொழுது அது வந்து பெரிய ஒரு பெனிஃபிட்டா இருக்கும். இல்ல எனக்கு பதினெட்டு வயசுலயே அந்த பணம் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதுல இருந்து ஒரு பாதி தான் எடுக்க முடியும். அப்புறம் இருபத்தோரு வயசுலதான் முழு அமௌண்ட்டும் உங்களுக்கு வந்து கையில கிடைக்கும். Suganya Samriddhi Yojana, Selva Magal Thittam.
இப்போ நீங்க சொல்றதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இருபது வருஷம் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் தான் அதுக்குள்ள நம்ம இருப்போமாமே தெரியாது.
ஆமா
அவ்வளவு தூரம் நம்ம கட்டி கட்டி வந்துட்டு இருபது வருஷத்துக்கு அப்புறம் நமக்கு அது எப்படி தெரியாது.
இல்ல கண்டிப்பா.
ஷார்ட்டா சீக்கிரமா நம்ம கிடைக்கிற மாதிரி, குறைந்த வருடத்துக்குள்ள கிடைக்கிற மாதிரி ஏதாவது ஸ்கீம்ஸ் போஸ்ட் ஆஃபீஸ் முன்னாடி எல்லாம் போஸ்ட் ஆஃபீஸ்ல நம்ம சேவிங்ஸ் போடுவோம் அந்த மாதிரி ஏதாவது மத்திய அரசு ஸ்கீம் இருக்கா?
ஆஹ் போஸ்ட் ஆபீஸ்ல ஆமா ஆமா. கண்டிப்பா, கண்டிப்பா. அ இது வந்து மகிளா சம்மான் சேவிங்ஸ் ஸ்கீம்னு ஒண்ணு இருக்குங்க. ஸோ இது வந்து ரெண்டு வருஷம் தான்.
மகிழா சமான்
ஸோ மினிமம் ஆயிரம் ரூபாயிலிருந்து நீங்க மேக்ஸிமம் வந்து ஒரு ஒன்றரை லட்சம் அது வரைக்கும் வர ஆ ரெண்டு வருஷத்துக்கு தான் நீங்க.
ரெண்டு வருஷத்துக்கு தான் இது
ஸோ இது வந்து ஃபர்ஸ்ட் ஒரு ஆறு மாசத்துக்கு நீங்க அந்த போட்ட அமௌண்ட் வந்து எடுக்க முடியாது. ஸோ அதுக்கப்புறம் வேணும் அப்படின்னா நீங்க எடுத்துக்கலாம். ட இதோட உங்களுக்கு என்ன இன்ட்ரெஸ்ட் பார்த்தீங்கன்னா செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும்.
இன்ட்ரெஸ்ட் இருக்கு. ஓகே.
ஏன்னா போஸ்ட் ஆஃபீஸுங்கும் போது உங்களுக்கு வந்து உங்களுடைய பணம் சேவா இருக்கும். நீங்க இதே வெளியில இன்ட்ரெஸ்ட் குடுக்கறது அதெல்லாத்தையும் விட வந்து ஒரு உங்களுக்கு வந்து ஒரு சேஃப்டியா இருக்கும்.
ஆமாமா, நமக்கு சேஃப்டி.
நீங்க அந்த பணத்தை போட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த ரெண்டு வருஷம் கழிச்சு உங்களுக்கு கையில அமௌண்ட் வந்துரும்.
ஆமா, எடுத்துக்கலாம். ஸோ ஷார்ட் டேர்ம் ஸ்கீம் வந்து சேவிங் ஸ்கீம் வந்து post office Mahila Samman saving scheme. சரி, ஓகே. வேற என்னெல்லாம் சொல்லுங்க, உங்ககிட்ட வேற நிறைய திறமைகள் இருக்கு.
ஓகே. ஆ.
ஏன்னா நம்ம இது இதையும் பார்க்கல, நிறைய விஷயங்கள் உங்க பேஜில் நான் பார்த்திருக்கேன். வள்ளி கும்மி நடனம் பார்த்திருக்கேன். இப்போ ரீசெண்டா ஐகான் ஆஃப் கோயம்புத்தூர் அவார்டெல்லாம் வாங்கியிருக்கீங்க.
ஆ ஆமாங்க. அந்த ஸ்கீம்ஸ் இல்ல.
அது எப்படி வந்தது? அது எப்படி பாத்தீங்களா? இப்போ வந்து இப்போ நான் யாருன்னே உங்களுக்கு தெரியாது. எப்படி நம்ம வந்து இன்ஸ்டால இந்த பொண்ணு ஏதோ ஒண்ணு பேசிட்டு இருக்கு, இத்தனை பேர் பாக்குறாங்க அப்படிங்கும் போது நமக்கும் அது ஈர்ப்பு வந்து நம்ம பார்த்துதான் இன்னைக்கு உங்களை கூப்பிட்டுருக்கேன்.
இல்ல கண்டிப்பா.
அதே மாதிரி உங்களை வந்து அவங்க கண்டுபிடிச்சு நீங்க பண்ற வேலைகள் கண்டுபிடிச்சு உங்க திறமைக்கு அவங்க
ஆமா, ஆமா. ஆமா. கண்டிப்பா. என்னன்னா இங்க வந்து மத்திய அரசோட ஸ்கீம்ஸ் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து நிறைய பேர்த்துக்கு தெரியறது கிடையாதுங்க.
ஓகே
நிறைய பேர்த்துக்கு தெரியறது இல்ல. சோ அத வந்து மக்கள் கிட்ட கொண்டு போறது, அதுவும் ஷார்ட்டா. இப்ப இங்க இதுவே வந்து ரொம்ப லென்த்தியா நிறைய பேர் சொல்றாங்க.
ம்
இது இ- இருக்கிற விஷயங்களை மக்கள் புரிஞ்சுக்கிற மாதிரி மினிமம் டைம்ல சொல்றதுனால அவங்களுக்கு மேபி புடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேங்க.
பிடிச்சிருக்கு. எப்படி இந்த அவார்டு உங்களுக்கு கிடைச்சது, அதை பத்தி சொல்லுங்க.
ஆ அதான் நான் தான் சொல்றேன் பாருங்க, நம்மளுடைய ஒர்க் நான் க கன்சிஸ்டன்சியா நான் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ மக்களுக்கு ஒரு விஷயத்த கொண்டு போய் சேர்த்தணும் அப்படின்னு நினைக்கிறேங்க. எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அப்ரிஷியேட்டா இருந்தது.
கிரேட்.
மேலும் மேலும் நிறைய விஷயங்கள் பண்ணணும், மக்களுக்கு நிறைய நல்ல விஷயங்களை கொண்டு போய் சேர்த்தணும் அப்படிங்கிறது
ஸோ முப்பது இருபத்தொம்போது வயசு முப்பது வயசு உள்ள பெண்கள் வந்து மேரேஜ் ஆயிடுச்சுன்னா அவங்க என் குடும்பம், எனக்கு, நான், எனக்கு மட்டும், என் குடும்பத்துக்கு மட்டும் நினைக்காம நம்ம சமுதாயத்துக்கு, நம்ம சொசைட்டிக்கு நாலு பேருக்கு நல்ல விஷயத்தை கொண்டு சேர்க்கணும்னு சொல்லிட்டு அந்த சோசியல் மீடியா சமூக வலைத்தளத்தை நல்ல நல்ல விதமா யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த ஜீவிதா விஜய் இதை அந்த பேஜை போய் பாருங்க, ஃபாலோ பண்ணுங்க. ஏன்னா உங்க வீட்லயும் பெரியவங்க இருப்பாங்க, ஆஹ் முடியாதவங்க இருப்பாங்க. ஹாஸ்பிட்டல் பத்தி நம்ம பேசியிருக்கோம், கிண்டியில ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குன்னு. அதே மாதிரி நிறைய ஸ்கீம்ஸ், லோனு, ஸ்கூலு ஸ்காலர்ஷிப் பத்தி நிறைய விஷயங்கள் இவங்க சொல்லியிருக்காங்க. இதை நீங்க போட்டு பாருங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
யூஸ்ஃபுல்லா இருக்கும். நீங்க பக்கத்துல இருக்கிற பேங்க்க போய் விசாரிங்க, போஸ்ட் ஆபீஸ்ல போய் கேளுங்க.
ஆமா,
ஆஹ் ஆனா ஒண்ணு இல்ல கரெக்ட் தாங்க, நான் அதை சொல்ல வரேன்.
இல்ல பேங்க்ல போய் விசாரிச்சா ஆஹ் ஆஹ்
இல்ல உண்மையாலும் ம- ரொம்ப மனசு வருத்தமா இருக்கிற ஒரு விஷயம். நானும் ஒரு சில ஸ்கீம்ஸ் எல்லாம் போடுறதுக்கு முன்னாடி வந்து பேங்க்ல போய் விசாரிப்பேங்க. அப்ப அவங்க வந்துட்டு தேடி பார்த்துட்டு ஓ! இப்படி ஒரு ஸ்கீம் இருக்கா? ஆமாங்க இருக்குங்க. ஆனா அதுல யாருமே பயன் பெறலையே அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
உண்மையா ரொம்ப வருத்தமா இருக்கு. ஒரு வேளை வந்து அந்த பெயர்கள் மக்கள் மனதுல வந்து பதியல, புரியல அப்படிங்கிறதுனால இருக்குதா?
பதியல.
இல்ல வேற எந்த காரணத்தினால ரீச் ஆகல அப்படின்னு தெரியலைங்க. இன்சூரன்ஸ் ஸ்கீம்ஸே பார்த்தீங்கன்னா, இந்த மாரி இன்சூரன்ஸ் பாலிசி எல்லாம் எடுத்திருக்காங்க அப்படின்னா, டாக்டர்ஸா இருந்தாலும் சரி, நர்ஸா இருந்தாலும் சரி, கொஞ்சம் கைட் பண்ணி அவங்கள இந்த இது வச்சிருக்கீங்களா? ஸோ மத்திய அரசோட இந்த ஸ்கீம்ல நீங்க ஜாயின் பண்ணியிருக்கீங்களா? அதெல்லாம் கேட்டு அவங்கள ஃபர்தரா லீட் பண்ணாங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டா இருக்கும். அங் அங்க ஆகுற டிசப்பாயிண்ட் தான் மொத்தமா அந்த ஸ்கீம் மேலேயே வந்து மக்கள் வந்து கோவமாகறாங்க. என்ன ஸ்கீம் கொண்டு வராங்க, எதுவுமே வந்து ரீச் ஆகுறது இல்ல அப்படின்னு. இப்போ பேங்க்குக்கே போனாலும் அங்க இருக்கிற ஸ்டாஃப்ஸ் வந்து ஓகேங்க நான் தேடி பாக்குறேன் அப்படின்னு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இன்னொரு அஞ்சு நிமிஷம் டைம் ஸ்பெண்ட் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பா ரீச் ஆகும்.
ம். கொஞ்சம் பொறுமையா கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம்.
ஒரு ஹாஸ்பிட்டல்லயே ஒரு இன்சூரன்ஸ் ஸ்கீமோட போகும்பொழுது அவங்கள வந்து கொஞ்சம் சிரிச்ச முகத்தோட கூப்பிட்டா போதும். அது இன்சூரன்ஸா ஓகே நீங்க வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு அது கரெக்ட் கேட்கணுமே அப்படிங்கறதுனால அப்புறம் மொத்தமா பாத்தீங்கன்னா ஸ்கீமே இல்லப்பா, மத்திய அரசு ஸ்கீமே எதுவுமே வந்து வேஸ்ட், நமக்கு எதுவுமே யூஸ் ஆகுறது இல்ல அப்படிங்கிறாங்க.
கண்டிப்பா. கரெக்ட். இன்னொரு இன்னொரு தடவை போய் கேட்கணுமே அப்படிங்கிற அந்த சலிப்பு வந்துரும். வேஸ்ட் அப்படின்றாங்க.
சரி, பேங்க்ல ஒர்க் பண்றவங்க பார்த்தாலும் சரி, ஆமா கண்டிப்பா பண்ணுங்க.
கொஞ்சம் பொறுமையா இருந்து சொல்லி அவங்களுக்கு புரிய வச்சு அவங்களுக்கு வேண்டிய தேவைப்பட்ட உதவிகளை செஞ்சு கொடுங்க நீங்க.
ஏன்னா ஒவ்வொரு ஸ்கீமுக்கும் மத்திய அரசு அவங்க இவ்வளவு அமௌண்ட் அப்படிங்கறது ஒதுக்கிடுறாங்க. அப்ப தமிழ்நாட்டுல பயன்படுற மக்கள் மிக கம்மியா இருக்கிறாங்க, ரொம்ப குறைந்த அளவு தான் இருக்கிறாங்க.
ஆமா.
மத்த மாநிலங்கள் அந்த பணத்தை வாங்கிக்கிறாங்க. நம்மளும் வந்து இந்த ஸ்கீம்ல எல்லாம் பயன்பெறணும் அப்படின்னா சோ நம்ம இங்க யாரெல்லாம் அந்த ஒர்க் பண்ற இடத்துல இருக்கிறாங்களோ சோ அவங்க வந்து கூப்பிட்டு இப்படி ஒரு ஸ்கீம் இருக்கு, தெரியாதவங்க கிட்டையும் தெரிஞ்சுக்கோங்க, இப்படி எல்லாம் ஸ்கீம் இருக்கு அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்கும். ரூல்ஸ் அது
ஸோ இது இது வந்து ரொம்ப கேவலமா நம்ம நினைக்க முடியாது. இது என்னது, இது ஏதோ ஒரு ஹாஸ்பிட்டல்ல கொண்டு கொடுப்பாங்க, அந்த டாக்டர் சரியில்லை அப்படிலாம் நினைச்சிடாதீங்க. இது பிரைவேட் ஹாஸ்பிட்டல், நல்ல ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர்ஸ் இருக்காங்க. இந்த ஸ்கீமை யூஸ் பண்ணுங்க, உபயோகமா உபயோகப்படுத்துங்க.
பண்ணுங்க கண்டிப்பா.
ஆக்சுவலா நிறைய நீங்க வந்து நிறைய சோஷியல் அவேர்னஸ்க்காக நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க. அதுக்கப்புறம் வந்து இப்போ ஸ்கீ Instagramல ஸ்கீம்ஸ் பத்தி நிறைய மக்களுக்கு புரியுற மாதிரி பேசுறீங்க.
ஆ கண்டிப்பா.
அதுக்கப்புறம் வந்து இப்போ அவார்டெல்லாம் நிறைய வாங்கிட்டு இருக்கீங்க. அப்புறம் ஏதோ ஒரு வீடியோ இப்போ ரீசெண்டாக பார்த்தேன், டான்ஸ் எல்லாம் கூட பண்ணுவீங்க போல இருக்கு. என்னது அது?
ஆமாங்க, வள்ளி கும்மி பாரம்பரிய கலை வள்ளி கும்மி.
நம்ம பாரம்பரிய கலாச்சார. ஓ சூப்பர். ம் கத்துக்கிட்டேங்களா? அதை கத்து
ஆஹ் கத்துக்கிட்டோங்க. எங்களுக்கு எங்க சார் இருக்காருங்க பிரகாஷ்ன்னு சொல்லிட்டு, ஸோ அவர்கிட்ட நாங்க கத்துக்கிட்டோம். ஒரு ஒரு மாசம் வந்து ட்ரைனிங் வந்து கொடுப்பாங்க ஒன் மந்த்துக்கு.
ம்
ட்ரைனிங் முடிச்சதுக்கு அப்புறம் அப்புறம் ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் இருக்குங்க.
நானும் வரேன், வந்து கத்துக்கிறேன்.
கண்டிப்பா கண்டிப்பாங்க. என்னன்னா அது ஆடும் பொழுது வந்து நம்ம இப்போ வீட்டுல இருக்கிற ஒரு பெண்கள் போய் நிறைய ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கிறவங்க தான் வருவாங்க.
ம்
அதுல குழந்தைங்களும் ஆடுவாங்க. என்னோட பையன் இருக்கான், ஸோ அவனையும் நான் இன்க்ளூட் பண்ணி அதை ஆட வைப்பேன். அவன் மூணு நாலு வயசு
இல்ல பாக்குறேன் நிறைய மேரேஜ் உமன், கல்யாணம் ஆனவங்க சாரி கட்டிட்டு ஆடுறத பார்க்கும்போது அழகா இருக்கு.
பார்ப்போம்.
பட்டு புடவை கட்டிட்டு, அதே மாதிரி ஆஃப் சாரியில
ஆமா, ஏன்னா வந்து இப்போ வெயிட் இன்க்ரீஸ் அப்படிங்கிறது எல்லாம் வேற வழியே இல்ல, ரொம்ப ஒரு எக்ஸசைஸா இருக்குங்க.
எக்ஸசைஸ் தான், அதுவும் ஒரு எக்ஸசைஸ் தான். இப்ப நம்ம நிறைய பேசுறோம் ஜும்பா அது இது நல்லா நிறைய சொல்றாங்க.
மைண்ட் ரிலாக்ஸ்.
இப்ப நிறைய விதவிதமா பேரெல்லாம் வந்தாச்சு டான்ஸுக்கு.
ஆமா ஆமா கண்டிப்பா.
ஆனா நம்ம பாரம்பரிய டான்ஸ் வந்து ஒயிலாட்டம், வள்ளி கும்மி, இதெல்லாம் வந்து அப்பவே நமக்கு ஒரு எக்ஸசைஸ்.
பாரம்பரியம். ஆமா கண்டிப்பா.
பரதநாட்டியம்
ஒரு த்ரீ ஹவர்ஸ் ப்ரோக்ராம் இருக்குங்க எங்களுக்கு. இடையில வந்துட்டு ஒரு ஃபைவ் ஃபைவ் மினிட்ஸ் ஒரு எயிட் சாங்ஸ் முடிஞ்சது அப்படின்னா ஒரு அஞ்சு நிமிஷம் கேப் விடுவாங்க, அவ்வளவுதான். அந்த ஒரு எட்டு பாட்டுக்கும் தொடர்ந்து ஆடும்போது நல்லா ஸ்வெட் ஆகும், நமக்கு மைண்ட் ரிலாக்ஸ் ஆகும்.
உம் எக்ஸசைஸ்.
நம்ம வெளியில போய் நிறைய பேர்த்த பாக்குறோம் அப்படிங்கும்போது thank you ma'am, தேங்க்யூங்க.
நான் அழகா இருந்தது அந்த வீடியோ பார்த்தேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
அதான் thank you ma'am.
Thank you so much Jeevitha Priya.
இல்ல ஃபர்ஸ்ட் நான் வந்து மேமுக்கு வந்து ரொம்ப thanks சொல்லணும். ஏன்னா என்னை வந்து கண்டுபிடிச்சு நீங்க வாங்கன்னு எனக்கு வீட்டுக்கு வந்து இன்வைட் பண்ணி என்னை வந்து ஒரு இன்டர்வியூ எடுக்கிறாங்க அப்படிங்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குதுங்க.
இதுல இன்டர்வியூவே கிடையாது, உங்ககிட்ட இருந்து நான் நிறைய தெரிஞ்சுக்கிட்டேன்.
ஸோ உங்களுடைய மனசுக்கு வந்து
நிறைய இன்ஃபர்மேஷன், நிறைய உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான மெசேஜஸ் நிறைய சொல்லியிருப்பாங்க, நிறைய ஒரு
மேம் மேமுடைய வேகம் அப்படிங்கிறது குறையறதே இல்லைங்க. Okay ma'am, thank you thank you.
So thank you so much. இவ்வளோ நேரம் வந்து நிறைய வந்து நம்ம மத்திய அரசோட ஸ்கீம்ஸை பத்தி, ஆஹ் எல்லா படிப்பு சம்மந்தப்பட்டது, மெடிக்கலு எல்லாமே நம்ம கவர் பண்ணி இவங்க அழகா பேசியிருக்காங்க. நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு இதை வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கணும்னாக்கா, தெரியணும்னு விருப்பம் இருந்தாக்கா ஒரு நோட் எடுத்து ஒன்னொன்னா எழுதி வச்சுக்கோங்க. தெரியலனாக்கா தெரிஞ்சவங்கள்ட்ட போய் கேளுங்க, இல்ல பேங்க்லயும் போய் நீங்க விசாரிங்க. எல்லாமே உங்களுக்கு ஸ்கீம்ஸ் நிறைய இருக்கு. ஸோ எல்லாரும் நல்லா இருக்கணும். பண கஷ்டங்கிறது எல்லாருக்குமே இருக்குதான்.
கண்டிப்பா.
ஆனா நம்ம லோவர் மிடில் கிளாஸ் போது கண்டிப்பா அந்த மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் இதெல்லாம் ரொம்ப கஷ்டம் தான், கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஸ்கீம்ஸ் எல்லாம் உங்களுக்கு உபயோகமா இருக்கும்னு நினைக்கிறேன்.
அப்புறம் பகவத்கீதை வந்து படிங்க.
ஸோ கரெக்ட்
வாழ்க்கையில வந்து எந்த ஒரு சூழ்நிலையிலும் எந்த ஒரு கஷ்டமான நிலையிலும் இருந்தீங்க அப்படின்னாலும் அதுல ஒரு முக்கியமான ஒரு சில ஸ்லோகங்கள் எல்லாம் இருக்குங்க. அதை படிக்கும்போது நம்ம அதுல இருந்து மீண்டு வர்றதுக்கான ஒரு பெரிய ஆயுதமா இருக்கும் உங்களுக்கு.
கரெக்ட் ஸோ இவங்க இவங்க பேஜை ஃபாலோ பண்ணுங்க, ஜீவிதா பிரியா அப்படிங்கிற Instagram பேஜை ஃபாலோ பண்ணுங்க. நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் போடுறேன். பார்க்கும்போது உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட், உங்களுக்கு புரியும் அதில் உள்ள எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டாக அவங்க பேசிட்டு இருக்காங்க, எவ்வளோ நல்ல விஷயங்கள் சொசைட்டிக்கு எவ்வளோ நல்ல அவேர்னஸ் விஷயங்கள் அவங்க சொல்றாங்க அப்படின்னு. ரொம்ப நன்றி உங்களோட நேரத்தை எனக்கு கொடுத்ததுக்கு.
ஓகே, நன்றி நன்றி நன்றி. Thank you thank you, bye.
bye, நன்றி, வணக்கம்.
நன்றி.